துபாயில் இருந்து ஐம்பது பவுன்சர்கள் மிகவும் கெடுபிடி. கேட்க கேட்க தலை சுத்துதே. விஜய் கல்வி விருது விழாவின் நடந்த சம்பவம். கோலிவுட்டின் முன்னணி நடிகராக வலம் வரும் நடிகர் விஜய் தற்போது முழுநேர அரசியலில் களமிறங்கியுள்ளார். கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் அதன் பிறகு சந்திக்கும் முதல் நிகழ்ச்சிதான் இந்த இரண்டாம் ஆண்டு கல்வி விருது வழங்கும் விழா. கடந்த ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதியன்று முதன் முதலாக விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்ததால் இந்த முறை அந்த சிக்கல் எதுவும் நடந்துவிடக் கூடாது என நடிகர் விஜய் உறுதியாக இருந்து பல புது புது ரூல்ஸ்களையும் கொண்டு வந்திருந்தார். ஏனெனில் கடந்த ஆண்டு காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணி வரை நீடித்தது. மேலும் அதில் சுமார் பதிமூன்று மணி நேரம் விஜய் மேடையில் நின்று அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் விருதுகளை வழங்கினார். எனவே இந்த ஆண்டு இவ்வளவு காலதாமதம் ஆகிவிடக்கூடாது என இந்த நிகழ்ச்சியை இரண்டு நாட்களாக ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பாதி மாவட்டத்திற்கும் ஜூலை மூன்றாம் தேதி பாதி மாவட்டத்திற்கும் என பிரித்து ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் இதன் முதற்கட்ட நிகழ்ச்சிதான் இன்று சென்னை திருவான்மியூரில் நடந்தது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதோடு இந்த நிகழ்ச்சிக்காக துபாயிலிருந்து ஐம்பது பவுன்சர்களையும் நடிகர் விஜய் இறக்கியிருந்தார். அவர்களை பார்த்தாலே யாரும் எந்த குளறுபடியிலும் ஈடுபட மாட்டார்கள் போல அந்த அளவிற்கு பலே ஆட்களாக இருந்தனர். காதில் மைக், பாக்கெட்டில் ஸ்பீக்கர் என பல கருவிகளை வைத்துக்கொண்டு விஜய் நிகழ்ச்சியை தங்களின் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தனர். அதோடு இந்த நிகழ்ச்சிக்கு வரும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வயிறார தடபுடலான சைவ விருந்தும் ஏற்பாடு செய்து நடிகர் விஜய் அசத்தியிருந்தார். இந்த உணவு லிஸ்டை கேட்டால் என்னங்க லிஸ்ட் பெருசா போகுது என தோணும். ஏனெனில் அதில் சாதம், வடை, அப்பளம், அவியல், வெற்றிலை பாயாசம், மோர், மலாய் சாண்ட்விச், இஞ்சி துவையல், தயிர் பச்சடி, அவரை மணிலா பொரியல், உருளை காரக்கறி, வத்த குழம்பு, கதம்ப சாம்பார், ஆனியன் மணிலா, தக்காளி ரசம் என மொத்தம் பதினைந்து வகையான உணவுகள் தலைவாழ இலையுடன் பரிமாறப்பட்டது. மேலும் நடிகர் விஜயின் கடந்த நிகழ்ச்சியான வெள்ள பாதிப்பில் ஏற்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் அங்கு வந்தவர்கள் விஜயை சூழ்ந்து கொண்டு செல்ஃபி செல்ஃபி என பயங்கர டார்ச்சர் செய்தனர். அதிலும் குறிப்பாக ஒரு பெண் செல்ஃபி கேட்டுவிட்டு நிவாரணப் பொருள் கூட வேண்டாம் என அங்கிருந்து நகர்ந்து சென்றார். அதனை பார்த்து அன்று விஜய் டென்ஷன் ஆவது போல் வீடியோவும் வெளியாகியிருந்தது. எனவே இந்த நிகழ்ச்சியில் இப்படி செல்ஃபி, ஆட்டோகிராஃப் என எந்த ஒரு சம்பவமும் அரங்கேறக்கூடாது என்று முன்கூட்டியே பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் செல்போன், ஸ்மார்ட் வாட்ச், பேனா போன்றவற்றை எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை என அறிவித்ததோடு அதை செக் செய்ய துபாய் பவுன்சர்களை விஜய் போட்டிருந்தார். இப்படி பல புது ரூல்ஸ்களை போட்ட விஜய் புது லுக்கிலும் மாசாக என்ட்ரி கொடுத்து சாதிய வன்கொடுமை தாக்குதலுக்கு ஆளான நாங்குநேரி மாணவன் சின்னத்துரை அருகிலேயே அமர்ந்திருந்தார். மேலும் மேடையில் பேசிய அவர் தமிழகத்திற்கு நல்ல தலைவர்களின் தேவை இருக்கிறது என்றும் நன்கு படித்தவர்கள் அரசியலுக்கு வரவேண்டும், அவர்களே தலைவர்களாகவும் வரவேண்டும் என மாணவர்களிடம் அரசியல் ஆர்வத்தையும் தூண்டிவிட்டு சென்றிருக்கிறார்.